குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய பெயர்ச்சி தான் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே இல்லைங்க. தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பல்லவங்க கரெக்டா துல்லியமான ஒரு ராஜயோகத்தை நீங்க பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட படத்துக்கு குரு பகவான் தற்போதைய ராஜயோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடி போய் சு தசா புத்தியை பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி. ஏன் இதை நம்ம கரெக்ட் கடைசி மட்டும் வீடியோ பார்க்க சொல்றோம்னா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த சுக்கிரபகவான் சுயசாரம் வாங்கி போறாரு. அதாவது ஜூன் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு, அதை விட இன்னொரு பலன் இருக்கு. சனியும் சுக்கிரன் இணைஞ்சிருந்துச்சு, ராகுவோட சேர்ந்து இருந்தார், இப்ப விலகி தனியா வந்திருக்காரு மேஷத்துக்கு. அப்போ ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது, அதுக்கான பதிவு தான் இது. இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாம். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து மந்திலி பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ஆசைப்பட்ட சுக்கிரன் உங்க வாழ்க்கையில எப்படி அள்ளி யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய முதல் ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே சரி மேசராசிக்காரன் பாருங்க, ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. எதுலையுமே ஒரு தன்மானமான ஒரு குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மேசராசி தான். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தைரியமான குணமும் இருக்கும், நேர்மையான வழியில நேர் வழியில போவாங்க. எல்லா விஷயத்திலையும் பாருங்க, மேசராசிக்காரர் நேர் வழியில மட்டும்தான் போவாங்க போவாங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லி கொடுக்க தேவையில்லை. பார்த்தவொன்னே அந்த செய்ய அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு திறமையான குணம் மேசராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். என்ன கொஞ்சம் வேகமான குணம் இருக்கும்.
வேகம் இருக்கிற இடத்துலதான் நீதி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதாங்க மேஷம். கோவப்படுவாங்க, ஆனா நல்ல குணம் யார்கிட்ட? உங்கள்கிட்ட மட்டும்தான், உங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த ராசியில யாரு சூரிய உச்சமாகிறாரு, நீ நான் நான் யாருக்கும் அடி பணிஞ்சு போக மாட்டேன், ஏன் வழி தள்ளி வழி என்னைய விட்டுரு, நேரா நீ நேர்மையா இருந்தா நேர்மையா நான் உனக்கு இருப்பேன். அப்படிதான் இந்த மேச ராசியுடைய தன்மை இருக்கும். யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அன்பை மட்டும் கொடுத்து பாருங்க, அழகான ஒரு பாசத்தை இவங்க வெளிக்காட்டுவாங்க. நம்பி ஒரு வேலையை ஒப்படைங்களே, அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ஒரே ராசி மேச ராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள இந்த சுக்கிரன் உங்களுக்கு என்ன வேலையை பார்க்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள, எது ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன விஷயம் மாறப்போது, எந்த விஷயத்துல நீங்க பெரிய ஆளாக போறீங்க. ஏன்னா சுக்கிரன் தான் ஒரு மனிதருக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். எல்லாரும் பாருங்க, சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா டக்குன்னு ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்தவன யோகத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தாங்க. ஒரு ஜாதகத்துல டக்குன்னு ஒருத்தருக்கு திடீர் ராஜயோகம் கிடைக்குதுன்னா பாருங்க, அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் பலமா இருப்பாரு, யோகமா இருப்பாரு. அப்ப டக்குன்னு ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதை சொல்றாங்கன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. கலை சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க, இந்த சுக்கிர பகவான் தான் வருவார். இப்போ ஒருத்தர் பாக்குறதுக்கு நல்லா பர்சனாலிட்டியா இருக்காரு, நீட்டா ஃபேன் சட்டை போட்டு போறாங்கன்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். இசை, கலை, அடுத்து பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இந்த பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், அழகு சாதன பொருட்கள் பண்ணக்கூடிய பிசினஸ் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஏன் ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட இடத்துல இருந்தா என்ன யோகம் பார்த்துங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறேன்னா உங்க ஜாதகத்துல விதி ஜாதகத்துல பாருங்க, லக்னத்தோட சுக்கிர பகவான் எங்கே தொடர்புல இருக்கிறார், அவர் நல்லவரா கெட்டவரா, ஜாதகத்துல எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலன் வைங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் பலன் மாறாது. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கணும். மேசராசிக்காரர் சொல்றீங்க, தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே எடுத்துக்கங்க. இப்ப சுக்கிர பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி நீசத்துல இருந்து வெளில வரார். யார்? செவ்வாய். நாலு மாசம் புழிஞ்சு விட்டார், அஞ்சு மாசம் உங்களை புழிஞ்சு அப்படியே தொங்க விட்டுட்டார் மேசராசி. என்னங்க பண்ணாரு? பொருளாதார வருமானத்தை ரொம்ப தடை பண்ணாரு, செலவை நிறைய கொடுத்து விட்டாருங்க. மேசராசியை பொறுத்தவரை நிறைய செலவு, கடுமையான செலவு, எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு தடை, தாமதம் எல்லாமே மேசராசிக்காரங்க ரொம்ப பார்த்தாங்க.
ஏதாச்சும் ஒரு மாற்றம் வந்துகிட்டே இருக்கு வாழ்க்கையில. எல்லாமே தடை, வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனம் தடையா, இது எல்லாமே பார்த்தது யாருன்னா மேச ராசி தான். ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. வண்டி வாகன செலவு, விரைய செலவு, வீடு இடம் பூமியில செலவு, இது எல்லாமே பார்த்தது யாருன்னா மேச ராசிக்காரங்க. நிறைய பேர் பாருங்க, வீட்டுக்கோ இல்ல அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இல்ல கால்நடையிலையோ இல்ல வண்டி வாகனத்திலேயோ திடீர்னு ஒரு செலவு வந்துருக்கும் பாருங்க. அஞ்சு மாசத்துக்குள்ள இனிமேதாங்க நிம்மதியான தருணமே உங்களுக்கு வருது. அஞ்சுல செவ்வாய்ங்க, சுக்கிரன் உங்க ராசி மேலங்க, சூப்பரான யோகம் இருக்குங்க. ஷார்ட்டா சொல்லணும்னா உங்களுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க விரைய சனி விரைய சனி சொல்லுவாங்க. ஏழரை சனியை மட்டும் பார்த்துக்குங்க. சனி பகவான் நல்லவரா கெட்டவரா, உங்களுடைய விதியில நல்லவரா இருந்தா இப்ப ஏழரை சனி யாரவே பாதிக்காதுங்க. எல்லாருமே சனி பகவானோடு பயப்படுவீங்க. தயவு செய்து சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானை கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ராஜகிரகம் சனி பகவான். அதாவது உங்க விதி ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா ஓகே, ஏழரை சனி பாதிப்பு இல்லை, தைரியமா நின்னு நின்னு நம்ம இறங்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். அப்படி சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்துல இருந்தா இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சூப்பரா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் சுயசாரம் வாங்க போறாரு. எப்படி சுயசாரம் வாங்கி இறங்கி ஃபுல்லா உங்களுக்கு வேலையை பார்க்க போறாரு. நான் சரியாந்திர ஒரு மாற்றத்தை கொடுக்குற பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் என்ன தெரியுங்களா? பரணி. அதனால பொருளாதார வருமானத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ராசி இந்த மேச ராசியா இருக்கும். நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இனிமே இருக்காது. வீட்டுல முதல் பலன் திருமண பேச்சு பேசி திருமணத்தை வரனை பார்த்து திருமணத்தை முடிக்கக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு பார்த்துக்குங்க. இந்த கிளை பொண்ணு இருக்கு, இந்த கிளை மாப்பிள்ளை இருக்கு அப்படிங்கிற அமைப்பு வரும். ஏதோ ஒரு இடம் மூலியமாக உங்களுக்கு காசு பணம் ஜூலை மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள வரலாம். இல்ல ஏதாச்சும் ஒரு நகை மூலமாக ஏதாச்சும் ஒரு விஷயம் வரலாம். ஏதோ ஒரு முயற்சி உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கு. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். சூப்பர் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல செவ்வாய் எப்ப போறாரு? ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு போறாரு. அப்ப இந்த சுக்கிர கிரக கிரகத்துடைய பயிற்சி நல்லா இருக்கு. நிறைய பேர் கடன் சுமை நிறைய இருந்துச்சு பாத்தீங்களா? ஒண்ணு வீட்டுல ஒண்ணு இல்ல கடன் பகை எதிரி பிரச்சனை எல்லாம் இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், எனக்கு பூர்வீக சொத்துல கேஸ் இருக்குது, இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும், இது எனக்கு விப்ப விற்குமா விற்காதா, கண்டிப்பா அந்த சுக்கிர பயிற்சியில இருபத்தஞ்சுக்குள்ள நீங்க வித்து முடிச்சிருவீங்க. நல்ல ஒரு காரியம் நடக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வீடு கட்டுறதோ, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, ஏதாச்சும் சுப செலவு குடும்பத்துல ஒண்ணு ஒண்ணு குழந்தைகளுக்கு நடக்கும், இல்ல உங்களுக்கு உண்டு. படிக்கக்கூடிய மாணவங்களாம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை ஜூன் மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள பக்காவா இருக்கு. உங்க லக்னத்தோட சூரியன் இருந்தா நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நான் மேசராசிக்கு சொல்றேங்க, இருபத்தஞ்சு வரை உங்களுக்கு சூப்பரான யோகம் இருக்கு. இந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுப்பார் கல்வியில.
படிப்பு கல்வியில பாருங்க, உங்க பெற்றோருக்கு நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரலாம். அப்ப இது எப்படி இருக்கும்? அரசியலும் நல்லா இருக்கும், அரசாங்க வேலையும் நடக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் வழக்கு உங்க பக்கம் சாதகம், எழுதியே கொடுக்கலாம். மேசத்துக்கு பக்காவா இருக்கு. ஏன்னா ராஜ கிரகத்துல போய் இந்த செவ்வாய் பகவான் உட்காராரு. அப்ப எதுலையுமே நீங்க என்ன பண்ணணும்? பயப்படக்கூடாது, அவ்வளவுதான். பயப்படாம இறங்கி அடிங்க, உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வாங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த மேசராசி சொல்றேன், யார் எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மா கொடுத்தாரு. எப்ப வேலை செய்யும்? தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பா வேலை செய்யும். தசாபுத்தி ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இந்த விஷயம் நடக்க போகுது, இந்த காரியத்துல நீங்க கவனமா இருங்க, இதுல இப்படி போங்க, அதுல அப்படி போங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை வச்சு தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப வெளிநாடு போறீங்களா, வெளியூர் போறீங்களா, வேலைக்காண்டி ட்ரை பண்றீங்களா, அந்த வேலை இப்ப சூப்பரா கிடைக்கும். வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரிக்கு வேலைக்கு ட்ரை பண்றீங்களா, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா வேலை உதவி தடையே சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க எப்படிப்பட்ட வேலையிலும் ஒரு இடமாற்றம் மாறுவீங்க. ஆனா வேலை உத்தியோகம் மாறி மாறிதான் ஆகணும். ஏன்னா அந்த பிளான்ல தான் நீங்க மைண்ட் தாட்ல இருப்பீங்க. மேசத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக வேலை செய்யும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கும் பாருங்க. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபருக்கு மட்டும் ஜாதகத்தை பார்த்து ஏழரை சனி சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் அவங்க மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாருமே தொழிலை முதலீடு இப்ப பண்ண வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நல்லா இருக்கணும். பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமே வரும். பெண்களுக்கு எல்லாமே நல்லா ஒரு வெற்றி வரும். மெயினாக காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டோ இல்லை கெமிக்கல் ஃபீல்டோ இல்லை மருத்துவத்துறையோ எல்லாமே பட்டே கலப்பலாம் பாருங்க. நிறைய பாருங்க, I T I field, share marketing, commission agency இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. இப்போ மேசத்துக்கு எல்லா டைமும் பர்ஃபெக்டா வேலை செய்து பார்த்துக்கு. பெண்களுக்கு பாருங்க, எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். விளையாட்டுத்துறை, ஐடிஐ ஃபீல்டு பாருங்க நல்லா இருக்கும். இப்போ நட்சத்திரம் படம் அதுல ஒரே முதல் நட்சத்திரம் அஸ்வினி. தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க எதுக்குமே பயப்படக்கூடாது. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் இப்போ ஆல்ரெடி ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிருச்சு உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தோ, கௌரவமோ, லாபமோ, வருமானம், பெருங்கொண்ட இன்கம், வருமானம் ஏதோ ஒரு விஷயம் வரப்போது பார்த்துக்குங்க. படிப்பு கல்வி நல்லா இன்க்ரீஸ் ஆகும், வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும், நிறைய ஒரு நல்ல அனுகூலம் உங்க பக்கம் வெற்றி தேடி வரும், பார்த்துக்குங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகமும், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றமும், தொழில் மாற்றமும் கண்டிப்பா உண்டு. அஸ்வினில பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்கவா இருக்கு. ஆனா சுப செலவு சுபகாரியமா பண்ணக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா வரும். அடுத்து பரணியில பிறந்தவங்க எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருக்கும். ஏன்னா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எல்லாமே வீடு, இடம், பூமி, கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு தொழில் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பரணேசில பிறந்தவங்க நிறைய பேர் திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் அடிக்கும் பாத்துங்க.
ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து எந்த கிரகம் யோகமா இருக்கோ அதை பார்த்து முயற்சி பண்ணுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா அனுகூலம் வரும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்படாதீங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா இப்ப வருமானமும் குடும்பமும் இடமும் பூமியும் வண்டியும் வாகனமும் வெளிநாடு யோகமும் வெளியூர் யோகமும் எல்லாமே சூப்பரா இருக்கு. யாரு? கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுப செலவு சுபகாரியம் வீட்டுல தேடி வரும். நல்ல ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா அமையும் பாருங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிக பெரிய ஒரு ராஜயோக கிரக பெயர்ச்சியாகவே அமைகிறது.